நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் துணை பேராசிரியர் நியமனம் சார்ந்த ஒரு தகவலை தான் பார்க்க போகிறோம். சில நாட்களுக்கு முன்பு உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து அறிவித்திருந்தார், 4000 துணை பேராசிரியர் நியமனத்துக்கான அறிவிப்பு வெகு விரைவில் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. இது சம்மந்தமாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வந்த தகவல், அதாவது பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய தகவலாக தான் நாம் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? உதவி பேராசிரியர் பணி தேர்வு இறுதி உத்தரவை பொறுத்தே அமையும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? நம்ம விவரங்களை என்ன அவங்க வந்து நியாயத்தை வந்து நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அரசு கல்லூரிகளில் காலியாக உள்ள 2331 உதவி பேராசிரியர் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு கடந்த 2019இல் தேர்வு வாரியம் சார்பில் வெளியிடப்பட்டது. ஆனால் பணி நியமன நடைமுறைகள் தொடரவில்லை. உயர்கல்வித்துறை முதன்மைச் செயலாளர் தரப்பில் மூன்று அரசாணைகள் பாருங்கள், மூன்று அரசாணைகள் வெளியிடப்பட்டன. அதில் கடந்த 2019இல் அறிவிக்கப்பட்ட உதவி பேராசிரியர் நியமனம் தொடர்பான அறிவிப்பு ரத்து செய்யப்படுகிறது. கௌரவ விரிவுரையாளர்களுக்கு கூடுதல் வெயிட்டேஜ் மதிப்பெண் வழங்கப்படும். தேர்வு மூலம் 4000 உதவி பேராசிரியர்கள் நியமிக்கப்படுவர் என தெரிவிக்கப்பட்டது. தேர்வு மூலமாக பலர் 50 வயதை கடந்த நிலையில் தனியார் கல்லூரிகளில் பல ஆண்டுகளாக பணியாற்றி வருகின்றனர். அவர்களுக்கு கூடுதல் மதிப்பெண் வழங்கப்படவில்லை. தனியார் கல்லூரிகளில் பணியாற்றுபவர்களுக்கு கூடுதல் மதிப்பெண் வழங்கப்படவில்லைன்னு சொல்லியிருக்காங்க. இதனால் தனியார் கல்லூரியில் பணிபுரிவோருக்கு பாதிப்பு ஏற்படும். தேர்வு மூலம் உதவி பேராசிரியர்களை தேர்வு செய்து எங்களை பாதிக்கும். தனியார் கல்லூரிகளில் பல ஆண்டுகளாக பணிபுரிவோருக்கு கூடுதல் மதிப்பெண் வழங்கப்படவில்லை அப்படிங்கிறத சுட்டிக்காட்டியிருக்கிறாரு. அடுத்தது பார்த்திங்கன்னா, உதவி பேராசிரியர்கள் நியமனம் தொடர்பான அரசாணைகளுக்கு தடை விதிக்க வேண்டும். கடந்த 2019இல் அறிவித்தபடி சான்றிதழ் சரிபார்ப்பு நடைமுறைகள் மூலம் பணி நியமனம் மேற்கொள்ள உத்தரவிட வேண்டும். 2019 படி சான்றிதழ் சரிபார்ப்பு நடைமுறை மூலம் பணி நியமனம் மேற்கொள்ள உத்தரவிடம் அதில் வலியுறுத்தப்பட்டது. இந்த மனு மீதான விசாரணை நீதிபதி GR Swaminathan முன் செவ்வாய்க்கிழமை வந்தது. அப்போது இந்த விவகாரம் வழக்கின் இறுதி உத்தரவை பொறுத்தே அமையும் என்று அரசு தரப்பில் பதிலளிக்க வேண்டும் என்று நீதிபதி தெரிவித்தார். சரிங்களா? அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தனியார் கல்லூரிகளில் பல ஆண்டுகளாக பணிபுரிஞ்ச எங்களுக்கு மதிப்பெண் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதே போல் இன்னொன்று, 2019இல் அறிவித்தபடி சான்றிதழ் சரிபார்ப்பு நடைமுறை மூலம் பணி நியமனம் மேற்கொள்ள உத்தரவிட வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதுதான் தகவல். நன்றி நண்பர்களே.